அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பிஜிடிஆர்பிக்கு தேவையான வினைவேக வேதியியலிலிருந்து ஒரு சில கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். இதற்கு முன்பு நாம் மூன்று எபிசோடில் இதே வினைவேக வேதியியலிலிருந்து அடிப்படை வினைவேக வேதியியலிலிருந்து நாம் ஒரு சில கேள்வி பதில்களை பார்த்தோம். இப்பொழுது நாம் வினைவேக வேதியியலினுடைய ஒரு சில அட்வான்ஸ்டு டாபிக்ஸிலிருந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, for first order gaseous reaction, ஒரு முதல் வகை வேதி வினையிலிருந்து log K when plotted against one by T அப்படின்ற ஒரு ரெண்டு பேராமீட்டரை எடுத்துக்கிறாங்க. அந்த ரெண்டு பேராமீட்டர்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஸ்லோப் வேல்யூ பார்த்தீங்கன்னா மைனஸ் எயிட் தௌசண்ட். அப்படி இருக்கும் பொழுது இந்த மதிப்பிலிருந்து நம்ம நம்மளை என்ன செய்ய சொல்லியிருக்கிறாங்கன்னா கிளர்வு ஆற்றல் என்னவென்று கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னால் அர்ரீனியஸ் ஈக்குவேஷன் வேணும். ஏன்னா இந்த அர்ரீனியஸ் ஈக்குவேஷனில் தான் நமக்கு எனர்ஜி ஆஃப் ஆக்டிவேஷன் அப்புறம் ஸ்லோப் இந்த மாதிரியான விஷயங்கள் வருகிறது. ஆகவே அர்ரீனியஸ் ஈக்குவேஷனை முதல்ல நம்ம எழுதிக்குவோம். அர்ரீனியஸ் ஈக்குவேஷன் என்ன சொல்லுதுன்னா K is equal to A into E power minus E A by K T. இப்போ இதுக்கு நம்ம லாக் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த அர்ரீனியஸ் ஈக்குவேஷனுக்கு log K is equal to log A அடுத்ததா minus E A by two point three zero three R. நாம் இந்த இடத்துல கேடின்னு எடுக்க எடுக்கிறதுக்கு நம்ம ஆர்னு எடுத்துக்கலாம். ஏன்னா கேன்றது போல்ட்ஸ்மேன் கான்ஸ்டன்ட், ஆர் அப்படின்றது கேஸ் கான்ஸ்டன்ட். ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால் இது ஒட்டுமொத்தமாக நாம் மூலக்கூறுகளுக்கென்று நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது போல்ட்ஸ்மேன் கான்ஸ்டன்ட் எடுத்துக்குவோம். அதே நம்ம மோலில் சொல்லும் பொழுது நாம் கேஸ் கான்ஸ்டன்ட் எடுத்துக்குவோம். ஆகவே இதை நம்ம கேன்னு எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், அல்லது ஆர்னு எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். அப்போ E A by two point three zero three R அடுத்ததாக ஒன் பை டி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இ பவர் அப்படின்னு இருக்கிறது. லாக் இ பவர் எக்ஸ் அப்படின்ற வேல்யூவை நாம் எப்படி மாற்றலாம்னு சொன்னால் எக்ஸ் என்று சொல்லி மாற்றிக்கொள்ளலாம். ஆகவே நமக்கு log e power minus E A by K T என்ற வேல்யூ வந்து நமக்கு எப்படி மாறுதுன்னு சொன்னால் one by two point three zero three into R one by T என்று மாறுகிறது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது log K log A minus E A by two point three zero three R into one by T இது வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னா y is equal to mx plus c என்ற ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த இடத்துல மைனஸ் வேல்யூ வர்றதுனால y is equal to mx minus c. சரிங்களா? இந்த இடத்துல y அப்படின்றது ஒரு வேரியபிள், xன்றது ஒரு வேரியபிள், mன்றது ஸ்லோப், cன்றது இன்டர்செப்ட். சரிங்களா? இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி y is equal to mx plus c அப்படின்னு இருக்கும்போது நமக்கு கிராஃப் எப்படி வரும்னா இந்த மாதிரி பாசிட்டிவ் கிராஃப், இந்த மாதிரி பாசிட்டிவ் ஸ்லோப் வரும். இதில் இது y, இது x axis, இது பார்த்தீங்கன்னா நமக்கு c, அதாவது இன்டர்செப்ட், இந்த வேல்யூ இன்டர்செப்ட், அடுத்ததாக mன்றது ஸ்லோப் வேல்யூ. அதுவே y is equal to mx minus c அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே நெகட்டிவ் ஸ்லோப் வரும் வித் இன்டர்செப்ட் c. இந்த இடத்துல இன்டர்செப்ட் சின்னு சொல்லிட்டு நமக்கு நெகட்டிவ் ஸ்லோப் வரும். ஸோ இப்போ நமக்கு என்னென்ன இருக்குதுன்னா ஒன் பை டி அப்படின்றது எக்ஸ் வேல்யூ, லாக் கே அப்படின்றது y value, log ஏன்றது c value. அப்போ E A by two point three zero three R அப்படின்றது என்னதுன்னு சொன்னால் ஸ்லோப். அப்போ minus E A by two point three zero three R அப்படின்றது eight thousand, minus eight thousand அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம இந்த மைனஸ் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணும்பொழுது E A by two point three zero three R is equal to eight thousand. அப்போ நம்ம வெறும் இனுடைய வேல்யூ மட்டும், இஏ அதனுடைய வேல்யூ மட்டும் கண்டுபிடிக்கணும்னா eight thousand into two point three zero three which is also multiplied with one point nine eight seven or eight point three one four. நாம் ஒருவேளை ஒன் பாயிண்ட் நைன் எயிட் செவனால் மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய வேல்யூ கேலரிஸில் கிடைக்கும். அதுவே நம்ம எயிட் பாயிண்ட் த்ரீ ஒன் ஃபோரால் நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னு சொன்னால் நமக்கு ஜூல்ஸில் கிடைக்கும். ஸோ இப்படியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் கேலரிஸில் முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு என்ற ஒரு வேல்யூ நமக்கு கிடைக்கிறது. அப்போ நமக்கு இந்த ஃபஸ்ட் ஆர்டர் கேஷியஸ் ரியாக்ஷனில் இந்த ஸ்லோப் வேல்யூவிலிருந்து என்ன பண்ண முடியும்? கிளர்வு ஆற்றலை எளிதில் கண்டறிய முடியும். நாம் இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். ஒரு குறிப்பிட்ட வேதிவினையை எடுத்துக்கொள்ளுகிறாங்க. அப்படி ரைஸ் பண்ணும் பொழுது, அவ்வாறாக வெப்பநிலையை உயர்த்தும் போது அந்த குறிப்பிட்ட வேதிவினையினுடைய வேகமானது எத்தனை மடங்கு அதிகரிக்கக்கூடும் என்று நம்மிடத்தில் கேட்கிறார்கள். அப்போ நாம் இதை எப்படி நாம் செய்யணும் அப்படின்னு சொன்னால், இதற்கு முந்தைய எபிசோடில் ஒரு ப்ராப்ளம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது வெப்பநிலை பத்திலிருந்து பத்து டிகிரி செல்சியஸ்லேருந்து இருபது டிகிரி செல்சியஸுக்கு உயரும் போது, அல்லது வெப்பநிலை வேறுபாடு பத்து டிகிரி செல்சியஸாக இருக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட வெப்பநிலை குணகம் எவ்வளவு இருக்கும்னா இரண்டு என்ற வீதத்தில் இருக்கும் அப்படின்னு நாம பார்த்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டென் டிகிரி செல்சியஸ்லேருந்து டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸுக்கு ஃபஸ்ட்டு ரைஸ் ஆகுதுன்னா வெப்பநிலை குணகமானது இரண்டு, அதாவது அந்த குறிப்பிட்ட வேதி வினையினுடைய அந்த வேகமானது இரண்டு மடங்கு அதிகரிக்கும். அப்போ இருபது டிகிரி செல்சியஸ்லேருந்து முப்பது டிகிரி செல்சியஸுக்கு போகும் பொழுது இரண்டின் அடுக்கு ஒன்று என்ற இரண்டு என்ற விகிதத்தில் அதிகரிக்கும். அப்போ முந்தைய அது பார்த்தீங்கன்னா அது இரண்டின் மடங்கு இரண்டின் டூ பவர் ஒன் என்ற விகிதத்தில் அதிகரிக்கும், அதாவது டூ டைம்ஸ். இரண்டாவது முறை இருபதிலிருந்து நாம் முப்பது டிகிரி செல்சியஸுக்கு உயர்த்தும் பொழுது two power two times increase ஆகும். அடுத்ததாக முப்பது டிகிரி செல்சியஸிலிருந்து நாற்பது டிகிரி செல்சியஸுக்கு உயரும் பொழுது டூ பவர் த்ரீ டைம்ஸ் அதிகரிக்கும். நாற்பது டிகிரி செல்சியஸிலிருந்து ஐம்பது டிகிரி செல்சியஸுக்கு போகும் பொழுது இரண்டின் அடுக்கு நான்கு என்ற வேகத்தில் அதிகரிக்கும். ஐம்பது டிகிரி செல்சியஸிலிருந்து அறுபது டிகிரி செல்சியஸுக்கு உயரும் பொழுது இரண்டின் அடுக்கு ஐந்து என்ற வேகத்தில் அதிகரிக்கும். அறுபது டிகிரி செல்சியஸிலிருந்து எழுபது டிகிரி செல்சியஸுக்கு வெப்பநிலையானது அதிகரிக்கும் பொழுது இரண்டின் அடுக்கு ஆறு என்ற வேகத்தில் வினையின் வேகமானது அதிகரிக்கும்.
எழுபது டிகிரி செல்சியஸிலிருந்து எண்பது டிகிரி செல்சியஸுக்கு அதிகரிக்கும் பொழுது இரண்டின் அடுக்கு ஏழு என்ற வேகத்தில் வினையன் வினையின் வேகமானது அதிகரிக்கும். எண்பது டிகிரி செல்சியஸிலிருந்து தொண்ணூறு டிகிரி செல்சியஸுக்கு உயரும் பொழுது இரண்டின் அடுக்கு எட்டு என்ற வேகத்தில் அது அதிகரிக்கும். கடைசியாக நம்மிடத்தில் என்ன கேட்கிறாங்கன்னா ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. ஆகவே தொண்ணூறு டிகிரி செல்சியஸிலிருந்து ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸுக்கு அதிகரிக்கும் போது இரண்டின் அடுக்கு ஒன்பது என்ற வேகத்தில் அந்த வினையின் வேகமானது அதிகரிக்கும் என்று இதன் மூலம் கண்டறியப்படுகிறது. ஆகவே இரண்டின் அடுக்கு இரண்டு, இரண்டின் அடுக்கு ஐந்து, இரண்டின் அடுக்கு ஒன்பது, இரண்டின் அடுக்கு பத்து என்ற வினை கொடுக்கப்பட்டிருக்கிற வினை வேகங்களில் சி, ஆப்ஷன் சி இரண்டின் அடுக்கு ஒன்பது என்ற வினை வேகத்தில் என்ற வேகத்தில் இந்த வினையின் வேகமானது அதிகரிக்கக்கூடும் என்று இதன் மூலம் நாம கண்டறிகிறோம். அடுத்த கேள்விக்கு நாம போகலாம். Higher order, that means greater than three reactions are rare due to. அதாவது இந்த கேள்வியினுடைய தமிழாக்கமானது மூன்றை விட அதிகமான வினை வகை வினைகளை நாம் அவ்வளவு எளிதில் பார்ப்பது கிடையாது. அதற்கான சரியான காரணம் என்ன என்று சொல்லி இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஒரு நான்கு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்கிறாங்க, நான்கு கூற்றுகளை கொடுத்திருக்கிறாங்க. அந்த நான்கு ஸ்டேட்மெண்ட்ஸ்லேருந்து நம்ம எது சரியாக இருக்கும்னு பார்க்க போகிறோம். Shifting of equilibrium towards reactants due to elastic collision collision. அதாவது இது எதை சொல்கிறாங்கன்னா, கொலிஷன் அப்படின்னு சொன்னால் மோதல், மோதுதல். கொலிஷன் தியரி நம்ம படிச்சிருப்போம். கொலிஷன் தியரி அப்படின்னு சொன்னால் மோதல் கொள்கை. மூலக்கூறுகள் வினையில் ஈடுபடும் பொழுது அவைகள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒன்றோடு ஒன்று சரியான விதத்திலே சரியான முறையிலே மோதிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு மோதிக்கொள்ளும் பொழுதுதான் நமக்கு என்ன கிடைக்கும்னா விளைபொருட்கள் கிடைக்கும். வினை பொருட்கள் என்ன செய்ய வேண்டும்? மோதுதல் என்ற நிகழ்வில் ஈடுபட வேண்டும். அவ்வாறு அந்த நிகழ்வில் ஈடுபடும் பொழுதுதான் அவைகள் சரியான அளவிலே மூல விளைபொருட்களை கொடுக்க முடியும். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, shifting of equilibrium towards reactants due to elastic collision. அதாவது மூன்றை விட அதிகமான வினை வகை இருக்கிற வினைகளில் அந்த வேதி சமநிலையானது எப்பொழுதுமே வினைபடு பொருட்களை நோக்கியே நகர்வதினால் higher order greater than three என்பது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு தவறான ஒரு கூற்று. அடுத்ததான் loss of active species on collision. இவ்வாறு மோதுதலில் ஈடுபடும் பொழுது நமக்கு தேவையான கிளர் உற்ற ஆக்டிவ் ஸ்பீஷிஸ்ன்னு சொன்னால் கிளர் உற்ற பொருட்கள் அல்லது மூலக்கூறுகள் அவைகள் காணப்படாமல் போய்விடுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் சரியான ஒரு கூற்று இல்லை. அடுத்ததாக low probability of simultaneous collision of all the reacting species. இங்கே தான் நாம் கவனத்தோட பார்க்கணும். லோ ப்ராபபிலிட்டி, ப்ராபபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொன்னால் சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம், அல்லது நிகழ்தகவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ லோ ப்ராபபிலிட்டி மிகவும் குறைவான சான்ஸ் தான், நிகழ்தகவு நிகழ்தகவு தான் நமக்கு இந்த ரியாக்டிங் ஸ்பீஷிஸ்லாம் மோதிக்கிறதுல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வினைபடு பொருட்கள் அந்த மோதுகின்ற அந்த சான்ஸு ரொம்ப கம்மி. இப்போ பாருங்க, வினைபடு பொருட்கள் குறிப்பிட்ட வினைபடு பொருட்களே திரும்ப திரும்ப மோதி கொள்ளுவதற்கான சாத்தியக்கூறுகள் அந்த இடத்துல அதிகமாக இருக்கிறது. சரிங்களா? அதாவது ஒரு குறிப்பிட்ட வினைபொருள் இருக்கிறது, அந்த வினைபொருளானது என்ன செய்யணும்னு சொன்னா பி என்ற வினைபொருளுடன் மோத வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு ப்ராடக்ட் கிடைக்கணும். ஆனால் இது என்ன செய்யும்னா திரும்ப திரும்ப இந்த ஏவானது திரும்பவும் ஏ உடனே மோதிக்கொள்ளுதல், அல்லது பி ஆனது திரும்பவும் பி உடனே மோதிக்கொள்ளுவது, அல்லது ஏவானது ப்ராடக்டோடு மோதிக்கொள்வது, பி ஆனது ப்ராடக்டோட மோதிக்கொள்வது. அப்போ இந்த மாதிரியான மோதுதல்கள் அந்த இடத்துல, கொலிஷன்ஸ் அந்த இடத்துல உண்டாவதுனால நமக்கு மூன்றை விட அதிகமான வினை வகைகள் பெரும்பாலும் காணப்படுவது இல்லை. ஆகவே மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் நாம கவனத்தில் கொள்ளலாம். இன்னும் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். Increase in entropy and activation energy as as because more molecules are involved. அதாவது இந்த இடத்துல ஹையர் ஆர்டர்னு சொன்னால், அதாவது அதிகமான வினை வகை, அதிகமான வினை வகைன்னு சொன்னாலே அந்த இடத்துல நிறைய ரியாக்டன்ஸ் இன்வால்வ் ஆகுறாங்க. இந்த இடத்துல நிறைய ரியாக்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் செறிவுடனே கூட போட்டு என்ன பண்ணணும், கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. செறிவு வேற, வினை வகை அதிகம் என்பது வேற. அப்போ இன்க்ரீஸ் இன் என்ட்ரோபி, இதனால் நம்ம வந்து ஹையர் ஆர்டரில் நாம் கொடுக்கும் பொழுது வினை வகை வினைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ட்ரோபி அதிகமாயிடும். அதனால தான் வந்து நமக்கு ஹையர் ஆர்டர் வந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்ற கூற்று தவறான கூற்று. அடுத்ததா ஆக்டிவேஷன் எனர்ஜியும் அதிகமாயிடும், அதனால தான் அதுக்கு நமக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹையர் ஆர்டருக்கும் என்ட்ரோபிக்கும் ஆக்டிவேஷனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆகவே முதல் கூற்று தவறு, இரண்டாவது கூற்றும் தவறு, நான்காவது கூற்றும் தவறு. ஆகவே மூன்றாவது கூற்று தான் சரியான கூற்று.
நாம் இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். இப்படி ஒரு கிராஃப் கொடுத்துருக்குறாங்க. இந்த கிராஃபில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ் என்ற ஒரு கர்வை கொடுத்துருக்குறாங்க, ஒய் அப்படின்ற ஒரு கர்வ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கர்வ் எக்ஸ் தான் வந்து நமக்கு முதல்ல கிடைக்குது. என்னன்னு சொன்னால் ஹைட்ரஜன் பெராக்சைடு எடுத்துக்கொள்கிறாங்க. ஹைட்ரஜன் பெராக்சைடு டீகம்போஸ் ஆகுதல், ஹைட்ரஜன் பெராக்சைடு சிதைவடையும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? ஆக்சிஜன் கிடைக்கும், வாட்டர் கிடைக்கும். இது நமக்கு தெரிந்த விஷயம்தான். இப்போ இப்படியாக நமக்கு ஹைட்ரஜன் பெராக்சைடு சிதைவடையும் பொழுது எதன் முன்னிலையில் அப்படின்னு சொல்லும் பொழுது மேங்கனீஸ் டை ஆக்சைடு அப்படின்ற ஒரு வினையூக்கியின் முன்னிலையில் இது சிதைவடையும் பொழுது நமக்கு எக்ஸ் அப்படின்ற ஒரு கருவு கிடைக்குது. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா hundred C M cube of one point zero molar solution. Hundred C M கியூப்னா hundred M L of zero point zero one mole per litre அப்படின்ற ஒரு ஹைட்ரஜன் பெராக்சைடு எடுத்துக்கொள்கிறாங்க. அது சிதைவடையும் போது நமக்கு எக்ஸ் அப்படின்ற ஒரு கர்வு கிடைக்குது. இதுவே நமக்கு ஒய் அப்படின்ற கர்வும் கிடைக்கணும்னா கீழ்கண்ட எந்த மாற்றத்தை நாம் செய்யும் பொழுது, இந்த வினையில் எந்த மாற்றத்தை நமக்கு செய்யும் பொழுது ஒய் அப்படின்ற ஒரு வடிவத்தில் நமக்கு ஒரு கர்வு கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆடிங் வாட்டர், நம்ம வாட்டர் ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக என்ன செய்யும்னா இந்த மாதிரி ஒய் அப்படின்ற கர்வு வந்து நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸுக்கும் ஒய்க்கும் என்ன பெருசாக வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எக்ஸ் அப்படின்றது என்ன ஷேப்பில் போகுது பாருங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு நேராக போய் என்ன பண்ணுதுன்னா அது ப்ராடக்டாக மாறுது. இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இப்படி ப்ராடக்ட் மாறுதுன்னு சொன்னால் அது ரேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரேம்ப் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிறது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு. எப்பயுமே ஒரு வினையினுடைய ரேம்ப் அதிகமாக இருக்கும்னு சொன்னால் அந்த வினையானது நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது, அந்த வினையினுடைய வேகமானது அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நாம எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் அடிப்படை வினைவேக வேதியியல். ஆனால் அதுவே அந்த ஒரு குறிப்பிட்ட வினையிலே நமக்கு அந்த ரேம்ப் ஆனது ஒய் பார்த்தீங்கன்னா ரேம்பை பார்த்தீங்கன்னா அந்த ஒய்க்கான ரேம்பை பாருங்க எப்படி இருக்குது, ரொம்ப ரொம்ப சாய்ந்து கொண்டே செல்லுகிறது. சரிங்களா? அந்த கருவானது அந்த அந்த கருவினுடைய ரேம்ப் பார்த்தீங்கன்னா சாயாமல் நேராக செல்ல வேண்டும். அப்படி நேராக செல்லும் என்றால் அதனுடைய வினை வேகமானது அதிகமாக இருக்கிறது, வினையும் நன்றாக போய் கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். ஆனால் ஒய் பார்த்தீங்கன்னா ரேம்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. அப்படி குறைவாக இருக்கிறது என்ற காரணத்தினால நாம் இப்போ இந்த கீழ்கண்ட நான்கு கூற்றுகளையும் இப்போ நம்ம சரிபார்க்க போகிறோம். தண்ணீரை அதிகமாக சேர்த்தால் என்ன நடக்கும்னு சொன்னால் கான்சன்ட்ரேஷன் குறையும். சரிங்களா? கான்சன்ட்ரேஷன் குறைந்தது என்று சொன்னால் இந்த ரேம்ப் ஆனது கண்டிப்பாக குறையும். ஏன் என்று சொன்னால் concentration is directly proportional to rate of the reaction.
ஒரு வினையினுடைய அந்த வினை வேகமானது வினையிலே ஈடுபடுகிற வினைபடு பொருட்களின் செறிவுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். இப்போ நாம அந்த ஹைலி கான்சன்ட்ரேட்டட் ரியாக்டன்ஸில் மிகவும் அதிகமான செறிவுள்ள அந்த வினைபடு பொருட்களில் நாம் தண்ணீரை கலந்துட்டோம்னு சொன்னால் அது நீர்த்த கரைசலாக மாறும். நீர்த்த கரைசல்கள் எப்பொழுதுமே நமக்கு நேராக போகிற அந்த ரேம்பை கொடுக்காது. அதற்கு பதிலாக சாய்வாக போகிற அந்த கருவை தான் வளைய நமக்கு அந்த கருவை தான் நமக்கு கொடுக்கும். ஆகவே இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் இன்னொரு கூற்றை நாம் பார்த்துடலாம். Adding some zero point one molar H two O two. அதாவது இங்கே நம்ம எக்ஸுக்கு என்ன எடுத்துக்கிறோம்னு சொன்னால் one point zero mole per D M cube, அதாவது லிட்டர், மோல் பர் லிட்டர் அப்படின்ற அதிக செறிவுள்ள ஒரு நீர்த்த கரைசலை எடுத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் ஒய் வேண்டும் என்று சொன்னால் அந்த ஏற்கனவே இருக்கிற one point zero mole per D M cube அப்படின்ற ஒரு கரைசலுடனே நம்ம மிகவும் செறிவு குறைவுள்ள zero point one mole per D M cube அப்படின்ற ஒரு கரைசலை எடுத்துக்கொள்ளுகிறோம். சரிங்களா? அப்படி நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது இப்பொழுதும் நமக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால் அந்த அடர்ந்த கரைசலானது நீர்த்த கரைசலாக மாறுகிறது. ஆகவே நமக்கு ஒய் அப்படின்ற ஒரு கிராஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே ஏவுலையும் பிலையும் நமக்கு ஒரே மாதிரியான கிராஃப் கிடைக்கலாம். ஆனால் நமக்கு எதனா ஒரு ஆப்ஷன் தான் சரியாக இருக்கணும். அடுத்ததா using less M N O two. இந்த இடத்துல எம்என்ஓ டூவினுடைய பங்கு என்னவென்று சொன்னால் எம்என்ஓ டூவானது ஒரு வினையூக்கி. சரிங்களா? உங்களுக்கு நல்லா தெரியும் ஏன் வந்து எம்என்ஓ டூ ஒரு வினையூக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எம்என்ஓ டூவில் எம்என் ஆக்சி மேங்கனீஸினுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட் ப்ளஸ் ஃபோர். அப்போ அது வந்து மிகவும் அதிகமான ஒரு ஆக்சிடேஷன் ஸ்டேட்டுன்னு சொல்லும்போது அது என்ன செய்யலாம், அதை விட அதிகமான ஆக்சிடேஷன் ஸ்டேட்டுக்கோ அல்லது அதை விட குறைவான ஒரு ஆக்சிடேஷன் ஸ்டேட்டுக்கோ என்ன பண்ணலாம், அது செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே ஒரு வேரியபிள் ஆக்சிடேஷன் ஸ்டேட் இருக்கிற அந்த வினையூக்கியை நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த மேங்கனீஸை நம்ம வினையூக்கியாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த வினையூக்கியானது இந்த எக்ஸு எக்ஸிலிருந்து ஒய் கிராஃபை நமக்கு அனுமதிக்குமா என்றால் அது அனுமதிக்காது. ஆகவே இதை நாம் எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம அதிகமான எம்என் ஓட்டு எடுத்துக்கிட்டாலும் அல்லது குறைவான என் எம்என் ஓட்டு எடுத்துக்கிட்டாலும் அதை பற்றி நமக்கு அது அது நமக்கு எந்த விதத்துலையும் நம்முடைய வினையை பாதிக்காது. அடுத்ததா அது எதை தான் அப்போ பாதிக்கும், ஒரு கேட்டலிஸ்ட் வினையூக்கி எதை தான் நமக்கு பாதிக்கும்னு சொன்னால் வினையூக்கியானது நமக்கு கிளர்வு ஆற்றலை மட்டுமே பாதிக்கும். அதாவது எனர்ஜி ஆஃப் ஆக்டிவேஷனை பாதிக்கும். இப்போ நம்ம வினையூக்கி நம்ம வினையூக்கியை பயன்படுத்தலைன்னு சொன்னால் நமக்கு கிளர்வு ஆற்றல் அதிகமாக கிடைக்கும்.
வினையூக்கியை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் கிளர்வு ஆற்றல் கம்மியாக இருக்கும். அப்ப இது கிளர்வு ஆற்றலை பற்றி இங்கே சொல்லவில்லை. அதற்கு பதிலாக வினை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, வினையின் வேகத்தை தான் இங்கே நம்ம சொல்றோம், பார்க்குறோம். அடுத்தது lowering the temperature. Lowering the temperature நமக்கு இந்த மாதிரி கர்வ் ரேம்ப் கம்மியாக கொடுக்கும், ஆனாலும் அது ரொம்ப கம்மியாக கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னால் நமக்கு அந்த வால்யூம் ஆஃப் ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா ஒரே அளவு தான் கிடைக்கும். இங்கே பாருங்க, ஆனால் எக்ஸுக்கும் ஒய்க்கும் நடுவில் ஒரு பெரிய கேப்பே இருக்குது பாருங்க. நமக்கு வால்யூம் ஆஃப் ஆக்சிஜன் கிடைக்கிறதுல நமக்கு ஒரு பெரிய கேப் இருக்குது. ஆகவே பார்த்தீங்கன்னா லோயரிங் ஆஃப் டெம்பரேச்சர் நமக்கு வினையின் வேகத்தை மாற்றக்கூடும், ஆனால் அதே நேரத்தில் ரேம்பையும் மாற்றக்கூடும். ஆனால் அதே வேளையில் நமக்கு விளை பொருட்களின் அளவையோ செறிவையோ அந்த டெம்பரேச்சர் மாற்றாது. ஆகவே இதை நாம் என்ன பண்ணலாம், எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்பொழுது நாம் திரும்பவும் ஏ அண்ட் பிகே வரோம். ஆடிங் ஆஃப் வாட்டர் அல்லது adding some zero point one molar H two O two ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரே ஸ்டேட்மெண்ட்டு தான். என்னென்னா முதல் ஸ்டேட்மெண்ட்டில் தண்ணி கொஞ்சம் சேர்க்கலாம், ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா தண்ணீரை இந்த விதத்தில் தான் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு அளவீடு குறி குறிப்பிடப்படாத ஒரு அளவை நாம் இந்த இடத்துல எடுத்துக்கொள்வதை காட்டிலும் சரியாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த இரண்டாவது கூற்றை நாம் எடுத்துக்கொள்வது தான் சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம வாட்டரை அதிக அளவில் ஆட் பண்ணும் பொழுது நமக்கு என்ன என்ன நடக்கலாம், ரேம்பு இங்கே காண்பித்திருக்கிறதை விட மிகவும் அதிகமாக குறைந்து காணப்படலாம். ஆகவே ஆடிங் ஆஃப் வாட்டர் அப்படின்ற ஒரு கூற்றையும் நாம் என்ன பண்ண தேவையில்லை, எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஆகவே அடிஷன் ஆஃப் வாட்டர், மிக குறைவான அளவு வினையூக்கியை பயன்படுத்துதல் அல்லது மிக குறைந்த வெப்பநிலையை கையாளுதல், இந்த மூன்றும் வினையின் வேகத்தை இங்கே காட்டப்பட்டிருப்பது போல பாதிக்காது. இவைகள் வேறு விதத்தில் வினைகளை வினையின் வேகத்தை பாதிக்கும். ஆகவே பி என்ற விடைதான் சரியாக இருக்கிறது. நாம் இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். இங்கே ஒரு நான்கு கூற்றுகளை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நான்கு கூற்றுகளும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருக்கிறது. இந்த நான்கு கூற்றுகளும் எதை அடிப்படையாக கொண்டது என்று சொன்னால் கொலிஷன் தியரியை அடிப்படையாக கொண்டது, அதாவது மோதுதல் கொள்கையை அடிப்படையாக கொண்டது. ஆகவே இந்த நான்கு கூற்றுகளிலிருந்து எந்த கூற்று மோதல் கொள்கையை சரியான சரியான மோதல் கொள்கையை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது என்று நாம இந்த இடத்துல சொல்ல வேண்டும். முதல் கூற்றை நாம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா it explains the effect of temperature on rate of the reaction.
ஒரு வினையின் வேகத்திலே வெப்பநிலையுடைய வெப்பநிலையினுடைய தாக்கம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி மோதுதல் கொள்கை நமக்கு சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒருவேளை அப்படி சொன்னாலும் மீதி இருக்கிற மூன்று ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம பார்க்கணும். அதனால இதை நாம இப்பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டாம். இரண்டாவது, it assumes that the reactants must be in correct orientation to react. அதாவது ஓரியன்டேஷன் அப்படின்னு சொன்னா சரியான திசைகள், சரியான திசையிலே மூலக்கூறுகள் என்ன செய்யணும்னா இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அவைகள் சரியாக மோதிக்கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் கொலிஷன் தியரியில ஒரு பகுதி தான் அப்படின்னு சொன்னாலும் நாம இன்னும் சரியான ஒரு கூற்றுக்கு நாம இன்னும் வரவில்லை. ஆக இதுவும் நாம அப்படியே வச்சிருப்போம். It explains about the rate depends on the frequency at which reactants collide. இது என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இந்த மூன்றாவது கூற்று it explains the rate depends on the frequency. அதாவது ஃப்ரீக்குவன்சினா அதிர்வெண்கள் அல்லது அடிக்கடி மோதிக்கொள்ளுகிற நிகழ்தகவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ it explains the rate depends on the frequency. வினையானது எந்த அளவிற்கு எந்த அளவிற்கு அதிக எண்ணிக்கையில் வினைபடு பொருட்கள் மோதிக்கொள்ளுகின்றனவோ அந்த அளவிற்கு நமக்கு ரியாக்ஷன்ஸ் ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் எத்தனை தடவை வேண்டுமானாலும் அதிகமாக மோதிக்கொள்ளலாம் மூலக்கூறுகள். ஆனால் எது சரியான மோதுதல் என்பது மட்டுமே இந்த இடத்துல நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையினால மூன்றாவது ஆப்ஷன்ஸையும் நாம் கொஞ்சம் கிடப்பில் வைப்போம். நான்காவது பாருங்க, the collisions having energy higher than that of threshold value give successful reaction. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு சரியான ஒரு தேர்வு. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள மூன்று கூற்றுகளும் நமக்கு சரியான மோதுதல் கொள்கையை நமக்கு சொல்லி இருந்தாலும் சரியான மோதுதல் கொள்கை என்பது கடைசியாக இருப்பது மட்டும்தான். அதாவது இரண்டு மூலக்கூறுகள் மோதிக்கொள்ளும் போது சரியான ஆற்றலோடு கூட இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, சரியான ஆற்றலுக்கு ஆற்றலை விட அதிகமான ஆற்றலை கொண்டிருக்க வேண்டும். மோதுவதற்கு தேவையான அதை த்ரெஷோல்டு வேல்யூ அப்படின்னு சொன்னால் அல்லது த்ரெஷோல்டு எனர்ஜின்னு சொன்னால் மோதிக்கொள்வதற்கு தேவையான ஆற்றலை விட அதிகப்படியான ஆற்றலோடு கூட மூலக்கூறுகள் மோதிக்கொள்ளும் பொழுது நமக்கு சரியான நமக்கு விளைபொருட்கள் கிடைக்கும். இந்த ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மேலே இருக்கிற மூணு ஸ்டேட்மெண்ட்டும் நமக்கு சொல்லலை. ஆகவே இந்த நான்காவது ஸ்டேட்மெண்ட்டு தான் சரியான ஸ்டேட்மெண்ட். மீதி மேலே காணப்படுகிற மூன்று சரியான ஸ்டேட்மெண்ட்டு இல்லை. இதுவரைக்கும் நாம் வினைவேக வேதியியலில் இருந்து ஒரு சில கேள்வி பதில்களை பார்த்தோம். இன்னும் கூட நாம் ஒரு எபிசோட் பார்க்க போகிறோம். அந்த அடுத்த எபிசோடில் இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்ப்போம். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.